அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் மாறுபட்ட காணொளி. இது மாதிரி இந்த வரைக்கும் இந்த காணொளி மாதிரி இது இன்னும் யாருமே பதிவு பண்ணல. என்னுடைய கருத்துக்களை தான் நான் என்னுடைய தனிப்பட்ட முறையிலான ஒரு கருத்துக்களை தான் நான் இதை பதிவு செய்கிறேன். இது சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். சில சில சந்தேகங்கள் அப்படி தான் எனக்கு தோணுது விஜயுடைய நடவடிக்கையை பார்த்து. அது என்னன்னு பார்க்கலான்னா, இப்போ vijay வந்து திமுகவை நேரடியாக எதிர்க்கிறார். அதை தான் நீங்கள் பார்ப்பீங்க. திமுக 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 ஒரு தீய சக்தி அப்படின்னு எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அண்ணா திமுக சும்மா தொடர்றதில்லை. ஆனால் அதில் இருக்கிற தலைவர்கள் எடுத்துக்கிறாரு. அண்ணாவை பெரியாரை எல்லாமே எடுத்து இவர் வச்சுக்கிறாரு. அண்ணா திமுகவுடைய தலைவர்கள் வச்சுக்கிறாரு. இது ஏன் அப்படின்னு நீங்கள் எனக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ தேர்தல் களத்தில் போட்டின்னு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக அப்படின்னு தான் பெரும்பான்மையானவருடைய கருத்தாக இருக்கும். ஏன்னா ஆளுங்கட்சியாக திமுக இருக்குது, எதிர்கட்சியாக அதிமுக இருக்குது. கடந்த 50 ஆண்டுகளில் இதுதான் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரியும். எடுத்தோடனே இதை வந்து அப்புறப்படுத்திட முடியாது. அதிமுக வந்து அப்புறப்படுத்திட முடியாது, அவ்வளோ சீக்கிரமெல்லாம் பண்ணிட முடியாது. அதுக்கும் தொண்டர் 1 கோடி பேர்த்துக்கு மேலே இருப்பாங்க. இப்போ இன்னைக்கும் இருப்பாங்க. அம்மா பீரியடில் 1.5 கோடி பேர் இருந்ததா சொல்கிறாங்க. இப்போ 1 கோடி பேராவது இருப்பாங்க. அதில் மாற்றம் கிடையாது. 1 கோடி பேர் தொண்டர்கள்னா சாதாரண விஷயம் அல்ல. இப்போது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. பெரும்பாலும் அதிகபட்சம் 90% பேர் பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே தான் இருக்கும், 35 வயசுக்கு மேலே தான் இருக்கும். அந்த லெவலில் இருக்கிறவங்க தான் அந்த கட்சியில் இருப்பாங்க. ஆனால் விஜய்க்கு அப்படி கிடையாது. பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தான் vijay கட்சியில் பெரும்பான்மையாக இருப்பாங்க. 90% பேர் 30 வயசுக்கு கீழே தான் இருப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 50 வயசு, 60 வயசு, 40 வயசு இருக்கிறதே ரொம்ப ஒரு அரிதான விஷயமா தான் இருக்கும். ரேர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். ஆனால் இவர் வந்து அந்த சூழ்நிலை இவர் வந்து அதிமுக ஒரு பொருட்டாகவும் எடுத்துக்கல, சீமானை பற்றியும் பேசுறது இல்லை. ஒன்லி ஸ்டாலின், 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 முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றி மட்டும்தான் இவர் விமர்சிக்கிறார். ஆரம்பத்தில் நான் கூட இதை எனக்கு சரியாக புரியாமல் என்ன அரசியல் இது அப்படிங்கிற மாதிரி பார்த்து பெருசாக எடுத்துக்கலையோ என்னமோ அப்படிங்கிறத பார்த்தேன். ஆனால் இது அப்படியே ஒரு கருத்து அல்ல. எந்த சூழ்நிலையிலுமே வந்து இவர் வந்து அதிமுகவுடைய பயம் vijay மனசில் கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னெல்லாம் கிடையாது. இவர் என்ன ஒரு பிளான் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானை பற்றி பேசுறதை தவிர்க்கிறார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு 3வது இடத்துல திரு Seeman தான், நாம் தமிழர் கட்சி தான் 3வது இடத்துல இருக்கு. டிஎம்கே ஃபர்ஸ்ட், ஏடிஎம்கே ரெண்டு, 3வது இது இருக்கு, அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்கு. இப்போ சீமானை பற்றி பேச பேச என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா சீமானுடைய வளர்ச்சி அதிகரிச்சிடும். இது எம்ஜிஆர் ஸ்டைல். எம்ஜிஆர் வந்து ஒருத்தர் எதுக்குறாருன்னா அவரை கண்டுக்கவே மாட்டாங்க. அது வந்து யாருமே வந்து அவங்க அப்படியே விட்டுருவார், எதுவுமே சட்டையே செய்ய மாட்டார். அந்த மாதிரி vijay நினைக்கிறார், தான் ஒரு எம்ஜிஆர் மாதிரி நினைக்கிறார். அண்ணா திமுகவுடைய தலைவராக இருக்கிற எம்ஜிஆர் கொண்டாந்து இவர் அந்த அந்த அளவு அந்த ரேஞ்சுக்கு நினைச்சிட்டு இருக்காரு. அதனால தான் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. Seeman என்னமோ சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்காரு. Seeman வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. அது வந்து இவர் வந்து பெரிய ஆளாக நினைக்கிறாரு. தான் திமுக அதிமுக, இவர் முதலமைச்சராயிருவார், திமுக எதிர்கட்சியாக இருக்கும், அதிமுகலாம் இருக்காது. அப்படியே வந்தால் அதிமுக மூணாயிரத்துக்கு வரும், Seeman இல்லாமல் போயிடுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துல தான் இவர் நினைச்சு சிந்திச்சு பேசிட்டு இருப்பாரு. அதனால சீமானை பற்றி எங்கேயுமே அதிகமாக பேசுறதில்ல பாருங்க. Seeman பயங்கரமான தாக்குதல் நடத்துறாரு vijay மேல, கடுமையான தாக்குதல். Seeman சரி, அவருடைய தம்பிகளும் சரி, எல்லாருமே வந்து மேடைக்கு மேடை வந்து vijay வந்து பொல பொலன்னு பொழந்து கட்டுவாங்க. ஆனால் vijay வந்து பேசாத காரணம், சீமானை பற்றி பேசுனா அவர் இன்னும் வளர்ந்துருவாரோ அப்படிங்கிறதா. ஏன்னா சீமானுடைய வாக்கு வங்கியும் பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்க கம்மி. 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தான் கல்லூரி மாணவ மாணவிகள், இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் 30 வயசு 35 வயசு அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இவர்கிட்ட இருக்கிறது 30 வயசுக்கு கீழே தான். அதில் பாதி பேர்த்துக்கு ஓட்டே இருக்காது. அது அப்புறம் பார்த்துக்கலாம், அது எப்படிங்கிற தேர்தலில் பார்க்கலாம். அதனால தான் இவர் வந்து Seeman அதிகமாக தாக்காமல் போகிறது ஒன்று. அதே மாதிரி ஏடிஎம்கே ஒரு அதிகமாக தாக்குறதில்ல. ஒரு காலகட்டத்தில் தான் தூக்கிட்டு போய் மிரட்டப்பட்டு அமித்ஷாவால் மிரட்டினாங்கன்னு வைங்க, ஒழுங்கா ஏடிஎம்கேவோட கூட்டணி வேடான்னு சொல்லி வச்சா சந்தர்ப்ப சூழ்நிலையால் திமுக இருந்து தமிழகத்தை நான் விடுதலை செய்கிறேன், அதற்காக நான் எதையும் இழக்க தயார், அதனால தான் நான் அண்ணா திமுகவோட கூட்டணி சேர்ந்து நான் துணை முதல்வர் பதவிக்கு இறங்கி போகிறேன் அப்படின்னு ஒரு டயலாக் ஒரு வசதியாக இருக்கும். அப்போ வந்து அதனால் அதிமுக பேசாமே வராரு பாருங்க. அதையும் நல்லா உன்னிப்பாக கவனிங்க. அதிமுகவை அதிகமாக பேச மாட்டார், சும்மா அப்படியே போகிற போக்கில் பேசியிருப்பார். Seeman துளியோட சீண்டி இருக்க மாட்டார், பேசியே இருக்க மாட்டார், சீமானை பற்றி பேசியே இருக்க மாட்டார். அதுக்கு மெயின் காரணமே சீமானை பேசுனா இவருக்கு மேலே அவர் வளர்ந்துட்டா அப்படிங்கிற எண்ணம் தான். இந்த ஐடியாலாம் வந்து புசி ஆனந்துக்கோ ஆதவ் அர்ஜுனாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. அந்த எம்பளத்தினால இவங்களுக்கெல்லாம் ஒரு அந்த அளவுக்கெல்லாம் சுத்தமாக அறிவே கிடையாது. ஏன்னா பாண்டிச்சேரியில் திட்டு வாங்கிட்டு வந்ததெல்லாம் பார்த்துருப்போம். அவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கான அறிவு கிடையாது. இது வந்து வேற எஸ் ஏ சந்திரசேகர் கூட சொல்லிக்கலாம், அதிகமாக பேசாதப்பா அப்படின்னு. ஏன்னா அவரெல்லாம் கருணாநிதி கூடவே இருந்தவர், சொல்லி கொடுத்துருக்கலாம். இல்லை திமுகவே சொல்லி கொடுத்துருக்கலாம், நீ என்ன மட்டும் விமர்சனம் செய், சீமான விமர்சனம் செய்யன்னு சொல்லியிருக்கலாம். யாரால் களமிறக்கப்பட்டாரோ அவங்க சொல்லி கொடுத்துருக்கலாம். இணையமா இது வந்து சீமானை பேசாமல் போகிறதுக்கு காரணமே அதுதான். சீமானை பேசுனா, நேரடியாக பேசுனா அவர் வளர்ந்துருவார் அப்படிங்கிறதுனால தான் vijay வந்து சீமானை தொடுவதில்லை. அதுதான் முக்கியமான காரணம். உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு அரசியல் காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.